தினமலர் சாணக்யா சர்வே முதல்வர் ரேஸில் விஜய்க்கு வாக்கு சதவீதம் இதுதான். ஸ்டாலின் இபிஎஸ்ஸின் நிலை என்ன? தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலையொட்டி மக்களின் மனநிலை எவ்வாறு உள்ளது என்பது குறித்து தினமலர் மற்றும் சாணக்கியா ஊடகம் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. தமிழகம் முழுவதும் 4500 பேரிடம் நடத்தப்பட்ட இந்த ஆய்வின் முறையான தரவுகளை வழங்கிய 3821 பேரின் பதில்கள் அடிப்படையில் இந்த முடிவுகள் தொகுக்கப்பட்டுள்ளன. திமுக அரசு தனது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதா என்ற கேள்விக்கு 16% மக்கள் மட்டுமே 100% நிறைவேற்றியுள்ளதாக கூறுகின்றனர். 52% பேர் ஓரளவுக்கு நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். 32% பேர் அரசு எதையுமே செய்யவில்லை என அதிருப்தி தெரிவித்துள்ளனர். ஆட்சியின் ஊழல் குறித்த கேள்விக்கு 51% பேர் ஊழல் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். 33% பேர் வழக்கம் போல உள்ளதாக கூற 16% பேர் மட்டுமே ஊழலே இல்லை என தெரிவித்துள்ளனர். மேலும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் அரசியல் நகர்வுகள் குறித்து மக்களிடம் கேட்கப்பட்ட போது 42% பேர் இனிமேல் தான் தெரியும் என பொறுமையாக காத்திருக்கின்றனர். 34% பேர் சினிமா கவர்ச்சி என சொல்ல 24% பேர் விஜய் அரசியலின் அருமை என வரவேற்றுள்ளனர். கூட்டணி குறித்த கேள்விக்கு விஜய் தனித்து போட்டியிட வேண்டும் என 58% பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதிமுக பாஜக கூட்டணியை 30% பேரும் காங்கிரஸ் கூட்டணியை 12% பேரும் விரும்பியுள்ளனர். சிறப்பாக செயல்படும் எதிர்க்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் வரிசையில் எடப்பாடி பழனிசாமி முன்னிலை வகிக்கிறார். சிறந்த எதிர்க்கட்சி அதிமுக 51%, தவெக 22%, பாஜக 14%, நாம் தமிழர் கட்சி 13%, சிறந்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி 52%, விஜய் 21%, சீமான் 13% என மக்கள் கூறியுள்ளனர். மேலும் மக்களுக்கு பிடித்த முதல்வர் வேட்பாளர் பட்டியலில் கடும் போட்டி நிலவுகிறது. எடப்பாடி பழனிசாமி 33%, m.k.stalin 27%, Vijay 24%, சீமான் 9% உள்ளனர். இன்றைய சூழலில் தேர்தல் நடைபெற்றால் அதிமுக பாஜக கூட்டணி 38% வாக்குகளை பெற்று முதலிடத்தை பிடிக்க வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பு கூறுகிறது. திமுக கூட்டணி 33% வாக்குகளுடன் இரண்டாம் இடத்திலும், விஜய் தவெக 22% வாக்குகளுடன் மூன்றாவது முக்கிய சக்தியாக உருவெடுக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி 7% வாக்குகளை பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சாணக்கியா மற்றும் தினமலரின் கருத்து மட்டுமே.